மறுபடியும் வீட்டுக்கு வந்த மீனா, ஆனால் Sathya கொடுத்த அதிர்ச்சி இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா Sirakadikka Aasai serial பார்க்குற ரசிகர்கள் வந்துட்டு பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ப்ரொமோ வந்துட்டு ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் காணாமல் போன மீனா மறுபடியும் வீட்டுக்கு வந்திருந்த நிலையில் மீனாவை பார்த்ததும் முத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கண் கலங்கி மீனாவை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாரு. ஸோ அந்த வகையில் Sirakadikka Aasai சீரியலை பார்த்தீங்கன்னா சில தினங்களுக்கு முன்னாடி முத்துவுடைய நண்பர் தன்னுடைய அண்ணனுக்கு கல்யாணம் அப்படிங்கிறதுக்காக இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக முத்துவோட வீட்டுக்கு வந்திருந்தாரு. அப்போ முத்து அவர்கிட்ட பேச்சுவாக்கில், பார்த்துடா உன்னோட அண்ணன் கல்யாணத்தப்போ எங்கன்னா ஓடி போயிட்டான் அப்படின்னா அந்த பொண்ணை உன்னோட தலையில் கட்டி வச்சிட போகிறாங்க, அப்புறம் காலம் முழுக்க நீ கஷ்டப்படணும் இந்த மாதிரியா சொல்ல, அதை கேட்டு விஜயா மீனாவை அசிங்கப்படுத்த அதனால் மீனா எல்லார்கிட்டையுமே கோவப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா வீட்டில இருந்து காணாமலும் போயிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் மீனா எங்கே போனாங்க அப்படிங்கிற மாதிரியா முத்து பரிதவிச்சு போயிருந்தாரு. ஏற்கனவே மீனா கிட்ட பிரச்சனை பண்ண வட்டிக்கு விடுற சுதாகர் மறுபடியும் ஊருக்கு வந்திருந்த நிலையில அவர் தான் மீனாவை கடத்தியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரியா அங்கேயும் போய் முத்து பிரச்சனை பண்ண நிலையில கடைசியில அவரே அங்கே ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு கிடக்கிறது தெரிய வந்ததும் முத்து அடுத்ததா என்ன பண்ண அப்படிங்கிறதே தெரியாம பயங்கர குழப்பத்தில் இருக்கும்போது அண்ணாமலை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லியிருக்கிறாரு. அங்கே போன முத்துவுக்கு பெரிய அதிர்ச்சியே காத்திருக்குது. அதாவது முத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடியாவே Sathya என்னோட அக்காவை காணலை, அக்கா காலையில் பேசும்போதே ஏதோ கஷ்டத்தில் பேசினாங்க, எங்கள் அக்கா காணாமல் போனதுக்கு காரணம் அவருடைய புருஷன் தான் அப்படிங்கிற மாதிரியா Sathya முத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. இப்படியான ஒரு நிலையில தான் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான வீடியோவில் மீனா வீட்டில் வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறது போலையும், அப்போது மீனாவை பார்த்த முத்து மீனாவை கட்டி பிடிச்சி அழுறது போலையும் அந்த சீன் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. முத்து அழுறதை பார்த்து மீனா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. இதனால் நாளைக்கு Sathya போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் அங்கேயே முத்து பிரச்சனை பண்ணுவார். அதுக்கப்புறமா போலீஸ் அவரை வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்க நிலையில மீனா மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள்கிட்ட இருக்குது. அதே நேரத்தில் மீனா உண்மையிலேயே வீட்டுக்கு வந்துட்டாங்களா, அப்படி இல்லைனா இது கனவா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் எழதான் செய்யுது. ஸோ கண்டிப்பாக இதில் என்ன நடந்துச்சு, என்ன ட்விஸ்ட் வச்சாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்துட்டு ரிவீல் பண்ணிவிடுவாங்க. Because இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா எல்லா ட்விஸ்ட்டுமே வந்துட்டு சீக்கிரமே வந்துட்டு ரிவீல் பண்ணிடுவாங்க. அதனாலே தான் இந்த சீரியலுக்கு பர்டிகுலர்லி அதிகமான ரசிகர்களுமே இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் திடீர்னு இப்போ மீனா காணாமல் போகிற மாதிரியான செக்மெண்ட்டை வந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அண்ட் மீனா என்ன ரீசனுக்காக இவ்வளோ நேரம் வந்துட்டு காணாமல் போயிருந்தாங்க, ஸோ அவங்க உண்மையிலேயே கோச்சிக்கிட்டு எங்கன்னா போயிருந்தாங்களா இல்லை வேறு எதனா இஷ்யூ ஆச்சா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இந்த ஒரு சினாரியோவுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா முத்து அண்ட் மீனாவுக்கு இடையில இருக்கிற அந்த இடைவெளி இன்னமும் குறையும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதுக்கப்புறமா முத்து அண்ட் மீனாவினுடைய ரொமான்டிக் சீன்ஸ் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனிவே நீங்கள் இந்த Sirakadikka Aasai serial தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சீரியலினுடைய கதை எப்படி நகர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.